இப்போ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ அந்த பல்ப்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மூணு பல்ப்ஸ் தான் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, இது மட்டும்தான். இப்போ எல்லாமே நம்ம உங்களுக்கு எடுக்கும்போதே காமிச்சு தான் எடுத்தோம். எல்லாமே வந்து பூ வந்த ஸ்டாக்கு தான். சரிங்களா? இது போல் தான் இருக்கும். இங்கே பேக் சைட்லலாம் பாருங்கள், எல்லாம் வாஷ் பண்ணி நல்லா எப்படி எடுத்துருக்கோம் பாருங்கள், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ இது போல் தான் வரும். இங்கே பாருங்கள், இது வந்து பூ வந்த ஸ்டாக் இது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு என்ன பல்ப் வரப்போதோ அதுதான் உங்களுக்கு. சரிங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து இதை கேட்டிருந்தாங்க, சிக்னேச்சர். இப்போ அவங்க பல்ப் சைஸ் பாருங்கள், இது அவங்களுக்கும் இதே தான் பூ வந்தது தான் இது பாருங்கள். இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், ஒன்று அங்கேயே விழுந்துருச்சு, எடுக்கும்போதே உடஞ்சி விழுந்துருச்சு. ஓகே, இப்போ இதே போல் உங்களுக்கு பல்ப்ஸ், rain lily bulbs வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. Okay, thank you friends.